திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கச் செய்யும் கந்தர் அனுபூதி. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பதிகம் இருபது. அரிதாகிய மெய் பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேலிமையோர் உரிதாரகனாக புரந்தரனே. கந்த பெருமானே, பராக்கிரமத்தை உடையவரே, அனைவராலும் விரும்பப்படுபவரே, தேவர்கள் விருப்பத்துடன் தியானிக்கும் பிரணவப் பொருளே, ஓம்கார மந்திரமே, தேவலோகத்தை தாங்கி காப்பாற்றுபவரே, அடைவதற்கு மிகவும் அரிதாகிய மெய்ப்பொருளை அடியேன் அடைந்ததற்கு உரிதாகும்படி எனக்கு நீவீர் உபதேசம் உணர்த்தி அருளியது, உள் உணர்வாக எனக்கு தீட்சை கொடுத்தது வியக்கத்தக்கது. தீட்சை தருவதன் மூலம் குருவானவர் தனது ஆத்ம சக்தியை ஜீவாத்மாவுக்கு பாயச் செய்கிறார், அதாவது உணர்த்துகிறார். உபதேசத்தை உணர்த்தினார் என்றால் சாதகன் சக்தி ஒன்று தன்னுள் பாய்ந்ததை உணர்ந்தான் என்று பொருள். தீட்சையை பெறுவதன் மூலம் சாதகன் உள்ளார்ந்த உருமாற்றத்தை உணர்கிறான். ஆத்ம தத்துவத்தை சரியான முறையில் தியானிக்கும் நுட்பத்தை அவனுக்கு உபதேசிக்கிறார். இதன் மூலம் சாதகன் தேவையான ஆத்மபலம், அவித்யை தரப்போகும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள முடியும் என்று உறுதியான நம்பிக்கை, குறிக்கோளை அடைவதற்கான தகுதி ஆகிய அனைத்தையும் ஒரு சேரப் பெற்றான். அதனால்தான் அவர் உணர்ச்சி பொங்க இவ்வாறு வியக்கிறார் arunagirinathar. தனக்கு உணர்த்திய இந்த உபதேசமே அடைவதற்கு மிக அரியதான பரம்பொருளை அடைந்திட தேவையான தகுதியையும் ஆற்றல் ஆற்றலையும் தந்தருளி விட்டது. என்ன ஆச்சரியம்! அரிதாகிய மெய் பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா. ஆத்மாவை நன்கறிந்து உணர்ந்திருக்கும் குருமார்கள், யோகிகள், ஆன்மீகத்தில் முதுநிலை எய்தியவர்கள் ஆகியவர்களாலேயே இவ்வாறு செய்திட இயலும். கற்றதன் பலன் கந்தன் கழலடிக்கு தன்னை அர்ப்பணம் செய்வதே ஆகும். இனி கந்தன் தருவான் எதிர்காலம். திருச்சிற்றம்பலம்.